வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் திருக்கார்த்திகை தீப ஸ்பெஷலாக சாமிக்கு நெய்வேத்தியமாக pori urundai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாக மட்டும் இல்லைங்க, நம்ம குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் கூட செய்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, சட்டுன்னு செய்திடலாம். சேனலை தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டன்லேயே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். pori urundai செய்யறதுக்குங்க இந்த கப்பில் மூணு கப் அளவுக்கு பொரி சேர்த்திக்கலாங்க. பொரி வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மொறுமொறுப்பாக இருக்கணுங்க. ஒரு சில சமயம் வாங்கி வச்சு திடீர்னு காற்று பட்டு நவுத்து போன மாதிரி இருந்துச்சுன்னா வெறும் கடாயில் லேசாக நீங்கள் சூடு காட்டிக்கிட்டால் உங்களுக்கு பொரி வந்து மொறுமொறுப்பாக இருக்குங்க. அப்போ தான் நம்ம pori urundai வெல்லம் பாகு சேர்த்து உருண்டை பிடிக்கும்போது சாப்பிடும்போது pori urundai நல்லா மொறுமொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கப்பில் மூணு கப் அளவுக்கு பொரி எடுத்துமோங்க, அதே கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாகு காய்ச்சிக்கலாங்க. ஒரு அடிகனமான பாத்திரத்துலைங்க எடுத்து வச்சுருந்த ஒரு கப் அளவுக்கு மண்டை வெல்லத்தை சேர்த்துக்கிட்டேன். எந்த கப்பில் மண்டை வெல்லம் அளந்தமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்த பிறகு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாகுபதம் எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இது வடிகட்டி எடுத்துக்கலாம். வடித்த வெல்லத்தை மறுபடியும் கொதிக்க வச்சுருக்குங்க. இதில் வந்து நம்ம பாகுபதம் பார்க்கணுங்க. பாருங்கள், இப்போ தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து வெல்லத்தை வந்து ஊற்றி பார்க்கும்போது நல்லா உருட்டி அது வந்து உருண்டினதை வந்து நம்ம கீழே போட்டு பார்க்கும்போது டக்குன்னு சத்தம் கேட்கணும், டங்குன்னு சத்தம் கேட்கணும். இது டங்கு பதம்னு கூட பாகுபதத்தை சொல்லலாம். அந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு pori urundai பத்து பதினஞ்சு நாள் ஆனாலும் கூட மொறுமொறுப்பாக இருக்குங்க. இப்போ அந்த பதம் வந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கும் போது பாகுபதம் வரும்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ பாகு கொதிச்சு வந்துட்டுருக்குங்க. இது கூடவே நாலு ஏலக்காய் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் கொஞ்சமாக சுக்கு பொடியும் கூட நீங்கள் கலந்துக்கலாம். பாருங்க, இப்போ ஊற்றி உருட்டி பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நல்லா உருட்டி எடுக்க வருது. உன்னி நல்லா உருண்டு வரணுங்க. உன்னி கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி தக்காளி பதம் சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி பதத்துக்கு வந்திருக்கு. உன்னி கொஞ்சம் இருந்தால் சரியாக இருக்கும். பாருங்க, இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணியில் போட்டு உருட்டி எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா உருண்டு வருது. நல்லா கையில் எடுக்கவும் வருது. பாருங்க, இப்படி எடுத்துட்டு நல்லா ஜவுமிட்ட நான் ஸ்டவ் அப் செய்துக்கிறேங்க. பாகுபதம் வந்து கரெக்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம டக்குன்னு போடும்போது பாருங்க, இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு டக்குன்னு சத்தம் கேட்கணும். பாருங்க, இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பாகு வந்து இந்த பொரியில் நம்ம கலந்துக்கலாம். சூடாக இருக்கும், கரண்டி வச்சு கலந்துக்கணும். சூட்டோடவே நம்ம உருண்டை பிடிச்சிக்கணுங்க. நான் மரக்கரண்டி எடுத்துக்கிறேங்க.
கொஞ்சம் பெரிய மரக்கரண்டியாக எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துட்டேங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். தண்ணி தொட்டும் கூட ஒரு சிலர் வந்து உருண்டை பிடிப்பாங்க. அது வந்து உங்களுக்கு அஞ்சாறு நாள் பக்கம் தாங்க வச்சு சாப்பிட முடியும். இல்லாட்டினா நவித்தி போயிடும். நம்ம கொஞ்சம் கையில் வந்து நெய் தடவிக்கலாங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே நம்ம வச்சுக்கணுங்க, இல்லாட்டி உங்களுக்கு இறுகி போயிடும். தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிடலாம். சீக்கிரம் சீக்கிரமாக சூடு ஆறுறக்குள்ளார உருண்டை பிடிச்சிடணுங்க. பாருங்க, கீழே கொஞ்சம் ஒட்டுனாப்பில் இருக்குங்க. சூடு ஆறுனால இறுக பிடிச்சிக்கிச்சு. இதை வந்து லோ ஃப்ளேமில் சூடு காட்டிட்டு உடனே நம்ம கையில் நெய் தடவிட்டு பிடிச்சிக்கிட்டா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் சூடு காட்டி பிடிச்சி காட்டுறேங்க. பாருங்கள், சூடு காட்டுனால உங்களுக்கு சுலபமாக உருகி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கையில் வந்து நெய் தடவி இருக்கேன். இதையும் நம்ம ரெண்டாக பிரித்து உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், pori urundai வந்து நல்லா க்ரிப்பாக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நீங்கள் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சம்படத்தில் பத்து பதினஞ்சு நாள் ஆனாலும் கூட உங்களுக்கு நவித்தி போகாதுங்க. நல்லா மொறுமொறுப்பாகவே இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் கொஞ்சம் பெருசு பெருசாக செய்திருக்கேங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருண்டைகள் பிடிச்சிக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் pori urundai செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இது வெல்லம் சேர்த்து செய்யறதுனால ஒரு சத்தான தின்பண்டம்னு கூட சொல்லலாங்க. இது சுலபமாக கூட செய்திடலாம். இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.